விஜயதசமியன்று கல்வி, கலைகள் என எதை துவங்கினாலும் வெற்றியுடன் முடியும் என்பது ஐதீகம். இந்நாளில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளை பள்ளிகளில் சேர்ப்பதும் வழக்கம். ஆண்டுதோறும் Dinamalar மாணவர் பதிப்பு பட்டம் சார்பில் வித்யாரம்பத்துக்கு உகந்த நாளான விஜயதசமி திருநாளில் இளம் தளிர்களின் பிஞ்சு விரல் பிடித்து அரிச்சுவடியை ஆரம்பிக்கும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் கோர்க்காடு தி ஸ்காலர் சிபிஎஸ்இ பள்ளி மற்றும் லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி என இரு இடங்களில் கோலாகலமாக நடந்தது. வித்யாரம்பம் நிகழ்ச்சிக்கு Dinamalar நாளிதழ் Puducherry பதிப்பு வெளியீட்டாளர் கே வெங்கட்ராமன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம், லட்சுமிகாந்தன் எம்எல்ஏ, ஜிப்மர் இயக்குனர் வீர்சிங் நேகி, தி ஸ்காலர் பள்ளி சேர்மன் பழனிவேல், தாளாளர் சுரேஷ், நிர்வாக இயக்குனர் சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரியில் Dinamalar நாளிதழ் மற்றும் நம்முடைய புதுச்சேரியில் உள்ள ஸ்காலர் ஸ்கூல் இருவரும் இணைந்து விஜயதசமி முன்னிட்டு இந்த நன்னாளில் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி தர வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆனா ஆவண்ணா அப்படின்னு சொல்லுகின்ற எழுத்தினை குழந்தைகள் எழுதுவதற்கு பழகுவதற்கு இன்று இந்த பள்ளியில் தொடங்கப்பட்டது. பல குழந்தைகள் இந்த பள்ளியில் சேர்ந்து ஆனா ஆவணா என்ற எழுத்தினை நெல் அந்த சாதனமாக பண்டை காலம் தொட்டு ஆனா ஆவணா என்று குழந்தைகளுக்கு நெல்லில் எழுத வைப்பது வழக்கம். அதே போன்று இந்த பள்ளியில் இன்று விஜயதசமி நாளில் அந்த எழுத்தினை குழந்தைகளுக்கு எழுத கற்றுக் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நல்ல கல்வி எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும். அதற்கு அரசும் நம்முடைய கல்விக் கொள்கையில் சிறந்த முறையில் எல்லோரும் கல்வி கிடைக்க வேண்டும் என்ற நிலையில் பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றது. ஆரம்ப கல்வி நன்றாக இருக்க வேண்டும். பள்ளி கல்வி அடித்தளம் நன்றாக இருந்தால்தான் உயர்கல்விக்கு செல்ல முடியும். அந்த நிலையில் நல்ல பள்ளி கல்வி, ஆரம்ப கல்வியை கொடுப்பதில் அரசானது மிக முக்கிய நோக்க நோக்கமாக கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் கல்வி என்ற நிலையில் பட்டப்படிப்பினை படி படிப்பதற்கும் கல்லூரிகளை நம்முடைய Puducherry அரசு தேவையான அளவிற்கு கொண்டு வந்து பள்ளி கல்வி முடித்தவுடன் பட்டப்படிப்பு செல்கின்ற நிலையில் கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அதனால் எல்லோரும் படித்தவர்கள் பட்டம் பெற்ற நிலையை அரசு உருவாக்கி வருகின்றது. இந்த பள்ளி ஸ்காலர் பள்ளியானது நம்முடைய புதுச்சேரியில் அமைந்திருப்பது உண்மை பாராட்டுக்குரிய ஒன்று. பிள்ளைகள் இங்கே தங்கி படிப்பதற்கான வசதியும் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். நல்ல ஆசிரியர்கள் நியமித்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக ஒரு நல்ல ஆரம்ப கல்வி கிடைப்பதற்கான வாய்ப்பை நம்முடைய ஸ்காலர் ஸ்கூல் இந்த பள்ளியானது உருவாக்கி இருக்கின்றது.
Dinamalar எங்கள் பள்ளி ஸ்காலர் ஸ்கூல் இணைந்து நடத்தும் ஆனா ஆவணா இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பெரு உதவியாக இருந்த Dinamalar அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்கள் ரெண்டு வயசுலேருந்து எல்லா குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்து ஆனா ஆவன்னா வந்து எழுத வச்சு வித்யாரம்பம் நம்ம ஸ்கூல்லே நம்ம இயக்குறோம், நடத்திட்டு இருக்கோம்.
நம்ம ஸ்காலர் பள்ளியும் தினமலரும் இணைந்து இன்னைக்கு விஜயதசமி முன்னிட்டு ஆனா ஆவண்ணா அரிச்சுவடி ஆரம்பம், குழந்தைங்களோட முதல் கையெழுத்து ஆ பழகி வர்றது, அவங்களுடைய கல்வி பயணத்தை தொடங்குறதுக்கான விழாவாக இது நடைபெற்றது. இதில் நிறையா ஏராளமான பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்களோட வந்து பங்கு பெற்றாங்க. இதுக்கு முதல்வர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், கல்வித்துறை அமைச்சர் அவர்களும், ஜிப்மர் டைரக்டரும், Dinamalar ஓட எம்டி அவரும், லோக்கல் எம்எல்ஏ அவர் அவர்களும் இங்க வந்து கலந்துக்கிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த ஆனாவை அவங்க எல்லாருக்குமே ப்ராக்டிஸ் பண்ண கொடுத்தாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கிறதுல தினமலரோட பங்கு ரொம்ப பெருமையாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து இது ரொம்ப சீரும் சிறப்பமாக முன்னே நின்று காலையில் இருந்து ஏர்லி மார்னிங்கே இருந்து அதுக்கான பிளான் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கான இலவசமாக நம்ம வந்த குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து இலவசமாக வந்து நோட் புக் ஆகட்டும், பேக் ஆகட்டும், ஈவன் பசங்களோட எழுதுறதுக்கான எழுதுகோள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து இலவசமாக கொடுத்து அந்த குழந்தைங்களை உற்சாகப்படுத்தினாங்க. ஸோ அதை குழந்தைங்க ரொம்ப விரும்பி அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை அடுத்து ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரியான ஃபீல் அவங்களுக்கு இன்றைக்கே வந்துருச்சு. பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய சந்தோஷம் அந்த ஃபங்க்ஷன். அதேமாதிரி வந்த எல்லாருக்குமே நம்ம வந்து சிற்றுண்டி, காலை சிற்றுண்டி எல்லாருக்குமே நம்ம கொடுத்து அவங்கள வந்து கவனிச்சு அனுப்பிச்சோம். ஸோ அதுவுமே அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக சொன்னாங்க. இந்த இடத்துக்கு வந்தது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சியும் நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை இன்னிலேருந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு கிடைச்சதா சொன்னது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஸோ இதுக்கு விஜயதசமிக்கு நிறைய அட்மிஷனுமே நிறைய குழந்தைங்க வந்து போட்டாங்க. இன்னும் யாராவது அட்மிஷன் போடாதவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்குமே இன்னைக்கு விஜயதசமி அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ அது ஒரு வாரத்துக்கு மேலே ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அதனால் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களோட அட்மிஷனை போட்டு உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் சிறப்பாக அமைய என்னுடைய நிர்வாகம் என்னுடைய சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் நடந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினர்கள் செல்வ கணபதி எம்பி, எம்எல்ஏக்கள் வைத்தியநாதன், வெங்கடேசன், கலெக்டர் குலோத்துங்கன், ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ராமபத்திரன், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேள் ஆகியோர் துவக்கி வைத்து பங்கேற்றனர். மொபைல் மூலம் முன்பதிவு செய்திருந்த பெற்றோர் தங்களது குட்டி குழந்தைகளுடன் காலை ஏழு மணி முதலே நிகழ்ச்சிக்கு அலையலையாக வரத் துவங்கினர். வாசலில் குழந்தைகளுக்கு ருசி நிறுவனத்தின் பலூன்கள் கொடுத்து வரவேற்க அவர்களின் உற்சாகத்திற்கும் கொண்டாட்டத்திற்கும் அளவே இல்லை எனலாம். கணபதி பூஜை, சரஸ்வதி பூஜையுடன் அமர்க்களமாக வித்யாரம்பம் நிகழ்ச்சி துவங்கியது. குழந்தைகளின் ஆட்காட்டி விரல் பிடித்த அரிசியில் ஓம் என்ற பிரணவத்தை பெற்றோர் எழுதி கல்வி கண்ணை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற இரண்டரை வயது முதல் மூன்றரை வயதுள்ள மழலைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க புத்தகப்பை, சுட சுட உணவை கொண்டு செல்ல ஹாட் பாக்ஸ், தின்பண்டங்களை எடுத்து செல்ல ஸ்நாக்ஸ் பாக்ஸ், ஓடி விளையாட வண்ணமயமான பனிரெண்டு பந்துகள் அடங்கிய கிஃப்ட் கிட் வழங்கப்பட்டது.
முதல் முறையாக பள்ளி கையில் பள்ளி க பயில்வதற்கு ஆனா எழுத்தை அவர்கள் ஆரம்பமாக அந்த எழுத்தை எழுதுவதற்காக இன்று நம் Dinamalar சார்பாக ஏற்படுத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் நிறைய மாணவர்கள் பங்கு பெற்று இன்று காலை எட்டு மணி முதல் இந்த நிகழ்ச்சியானது இனிதே நடைபெறுகிறது. விஜயதசமியில் தசமியில் வித்தை கத்துக்கும் நாள் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது. அதனால நாம வந்து நம்ம படிப்பு க கல்வியை வந்து ஆரம்பம் வந்து நம்ம வித்தை கத்துக்கிறதா தான் நினைச்சு இந்த கல்வியை நாம கத்துக்கிறோம். கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்றதுக்கு இந்த விஜயதசமியை உகந்த நாள். இதை Dinamalar பத்திரிகையாளர்கள் அனைவரும் சிறப்பாக இதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றும் இங்கே நமது பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நமது மாநில கலெக்டர் மற்றும் டைரக்டர், முன்னாள் நீதிபதி அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக செய்தார்கள். இதில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளை.
இந்த விஜயதசமி திருநாளில் நமது Dinamalar நடத்தும் இந்த வித்யாரம்பம் என்ற அரிச்சுவடி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அனை அதாவது ஒரு ஒரு பெற்றோருடைய விருப்பமும் நமது குழந்தைகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அனைத்து பெற்றோர்களுக்கும் உண்டு. அந்த வகையில் இன்று இந்த Dinamalar நடத்தும் இந்த அரிச்சுவடி நிகழ்ச்சியில் அனைத்து பெற்றோர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக குழந்தைகளின் எதிர்காலத்தை துவங்கி வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களது விருப்பமும் நமது குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமாகவும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும், நமது இந்திய நாட்டிற்கு ஒரு சிறந்த குடிமகனாக அவர்கள் திகழ வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் நாங்களும் வந்து இந்த குழந்தைகளை அந்த அரிச்சுவடி எழுதும் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்படுத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த தினமலருக்கும் இந்த விவேகானந்தா பள்ளிக்கும் எங்களது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Dinamalar நடத்திய இந்த அரிச்சுவடி ஆரம்பம், ஆனா ஆவண அரிச்சுவடி ஆரம்பம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம Puducherry மாவட்டத்தில் இருக்க மிக பெருவாரியான பெற்றோர்கள் அவங்களுடைய குழந்தைகளோட வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு புதிய அத்தியாயத்தை வந்து இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இந்த நிகழ்ச்சியின் மூலமா. ஸோ அனைத்து பெரியோர் பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நம்மளுடைய இறைவனை நினைத்து கொண்டு ஆரம்பிச்சா நல்லபடியா நடக்கும். குழந்தைகளுக்கு கல்வி ரொம்ப முக்கியம். கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியையும் ஹயக்ரீவரையும் நினைச்சுண்டு கல்வி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே வித்யாரம்பன்ட்டு தினமலர்ல ஆனா ஆவணா நிகழ்ச்சி அருமையா அமைத்திருக்காங்க. இதுல வந்து கலந்துட்டவங்க எல்லாருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கணும். சரஸ்வதி தேவனுடைய அருளும் ஹயக்ரீவனுடைய அருளும் நிச்சயமா இருந்து அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். எது நல்லபடியா ஆரம்பிக்கிறோமோ அது நல்லபடியாவே முடியும். அந்த வகையில இன்னைக்கு பல குழந்தைகள் வித்யாரம்பத்துல ஆனா ஆவணா முதன் முதல்ல எழுத கத்துண்டு இங்கு சரஸ்வதியை தியானித்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாளை தியானித்து கொண்டு அழகா எழுதி ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்களுக்கு எல்லா சிறப்பும் அமையணும்ட்டு பிரார்த்திக்கிறோம்.
Dinamalar நாளிதழ் மூலமாக வித்யா ஆரம்ப நிகழ்ச்சி நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மூன்று வயதுக்கு குறைவான மாணவ மாணவிகளுக்கு அ ஆ என்ற எழுத்துக்களை எழுத வைத்து இன்று அரிச்சுவடி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பழங்காலத்திலிருந்து தொன்று தொட்டு நம்மளுடைய குருகுல பள்ளி காலங்களில் இருந்து இன்றைய விஜயதசமி அன்று தங்களுடைய குழந்தைகளுக்கு ஆனா எழுத ஆரம்பிப்பதும் ஆ அம்மா என்று சொல்லிக் கொடுப்பதும் ஆரம்பிப்பதும் ஒரு நல்ல நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடத்திய இந்த Dinamalar நிறுவனத்திற்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த சரஸ்வதி விழா திருநாளில் இளம் குழந்தைகளுக்கு அறிவுப்பூட்டும் விதத்தில் ஆனா ஆவண்ணா என்று எழுதி இன்றைய ஒரு நல்ல தொடக்கமாக நாங்கள் செயல்படுத்துகின்றோம். Dinamalar குழு சார்பாக இதனை அறிமுகப்படுத்துகிறோம். குழந்தைகள் வளர்ப்பில் அவர்கள் மனம் பக்குவப்படும்படி சொல்லிக் கொடுப்பது ஒரு பொறுமையான காரியம். அதை இந்த நன்னாளில் துவங்கி அவர்கள் மிகவும் நன்னிலைக்கு வரும் வருவதற்காக வாழ்த்து கூறி இந்த நிகழ்ச்சியை செய்த திரு Dinamalar அவர்களுக்கு நன்றி.
Dinamalar வித்யாரம்பம் நிகழ்ச்சி இந்த வருஷம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கல்வியாளர்களும் மூத்த மனிதர்களும் வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்களும் எங்களுக்கு இந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எங்களுக்கு குழந்தைக்கு ஆனா ஆவணா எழுதுறதுக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. சாதாரணமா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். இங்க எங்களுக்கு Dinamalar அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. குழந்தையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பெரியவங்க கையால வாழ்க்கையில முத முத படிப்பை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வெற்றி பெற்றவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க கையால ஆனா அவனை எழுத ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்க்கையில நல்லா வருவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கு. Dinamalar இந்த மாதிரி வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை வித்யாரம்பத்தை ஆரம்பிக்கணும், தொடர்ந்து நடத்தணுன்றதை நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
நாங்கள் இன்னைக்கு வந்து தினமலருடைய அரிச்சுவடி ஆரம்பம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில மிகவும் உயர்ந்த அரசு அதிகாரிகளை வச்சு மற்றும் அரசியல் தலைவர்களுடைய இதை வச்சு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் பண்றாங்க. இதற்கு வந்து நாங்கள் இதை வந்து மிகவும் வந்து இலவசமாக தான் இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. என் குழந்தையும் அதுக்காக நான் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஃப்ரீயாக தான் வந்து இதை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா படித்து பட்டம் பெற்ற ஐஏ கலெக்டர், ஐஏஎஸ் அந்த மாதிரியான பெரிய மனிதர்களை வச்சு தான் இவங்க இந்த நிகழ்ச்சி பண்ணுறாங்க. அதனால எங்கள் குழந்தைகளும் அது போல் வரணுன்றதுக்காக எங்களுக்கு விருப்பமாக இருக்குது. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் கலந்து கொண்டதுக்கு. இதுக்கு நான் தினமலருக்கு நன்றி சொல்கிறேன்.
Dinamalar நடத்தும் ஆனா அவன அரிச்சுவடி ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இங்க வந்ததுல. Thanks for Dinamalar.
Dinamalar ManavarPattam பதிப்பு மற்றும் Villupuram Saraswathi central C B S E பள்ளி இணைந்து நடத்திய வித்யாரம்பம் நிகழ்ச்சியை Villupuram போலீஸ் எஸ்பி சரவணன் துவக்கி வைத்தார். மாவட்ட கல்வி அலுவலர் சிவசுப்பிரமணியம், முதுநிலை வருமான வரி ஆலோசகர் குலோத்துங்கன், குழந்தைகள் நல அலுவலர் பிரேமலதா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் குழந்தைகளுடன் கலந்து கொண்ட பெற்றோர்களிடம் இந்த அழகிய தருணத்தை புகைப்படத்துடன் அதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது.
நைன்டீன் எயிட்டி த்ரீலேருந்து சிறுவர் மலர்லாம் ரொம்ப விரும்பி படிப்பேன். அந்த பழக்கம் எனக்கு இப்போவும் வந்து வாசிக்கிற பழக்கத்தை உண்டாக்குச்சு. ஜென்ரல் நாலேஜில் ஓரளவுக்கு நான் இதுவாக இருக்கிறேன்னா அது நிச்சயமாக சிறுவர் மலர் இதுதான் இதான் காரணம். அது அப்பையிலேருந்தே நாங்கள் வாசிக்கிறதுனால இப்போவும் தினமும் Dinamalar பேப்பர் தான் வரவழைக்கிறோம். அதுலேயும் வந்து இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் போட்டால் நாங்கள் அதை ஒவ்வொரு நாளும் வர வச்சிருவோம். அந்த பேப்பரில் விளம்பரம் பார்த்து தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தோம். லாஸ்ட் இயர் இந்த பேப்பரில் விளம்பரம் பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சியில எங்கள் பேத்தியை கூட்டிகிட்டு வந்து இந்த அரிச்சுவடி ஆரம்பம் நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தோம். கரெக்டாக நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் எங்கள் மருமகள்கிட்டையும், இது போல் பேப்பரில் வருமா, நம்ம போய் இந்த நிகழ்ச்சியில் பாப்பா கூட்டிகிட்டு போய் அரிச்சுவடி ஆரம்பம் நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். நான் சொன்ன அடுத்த நாளே கரெக்டாக பேப்பரில் விளம்பரம் வரவும் நாங்கள் பதிவு செய்தோம். முதல் நம்பராக எங்கள் பாப்பா பேர் பதிவு பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்காக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
விஜயதசமி அன்னைக்கு ஆ போடுறது வந்து ரொம்ப நல்லது. அதனால என்னோட குழந்தைய இன்னைக்கு Dinamalar சார்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ என் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கோம். அதனால ரொம்ப சந்தோஷம்.
விஜயதசமி இந்த நாளில் வந்து அரிச்சுவடி மூலியமா ஆன்ற எழுத்து கல்வியோட தொடக்க எழுத்து ஆரம்பிச்சதுக்கு இந்த நிகழ்ச்சி மூலயமா ஆரம்பிச்சது வந்து சிறப்பாக இருக்கு. இது தினமலருக்கும் சரஸ்வதி சென்ட்ரல் ஸ்கூலுக்கும் ரொம்ப நன்றி.
Dinamalar மாணவர் பதிப்பு பட்டம் மற்றும் Kallakurichi ஏகேடி பள்ளி சார்பில் வித்யாரம்பம் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடந்தது. இந்நிகழ்ச்சி Kallakurichi சென்னை சாலையில் இயங்கி வரும் ஏகேடி சிபிஎஸ்இ பள்ளியில் நடைபெற்றது. தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அலுவலர் விஷ்ணுமூர்த்தி, அரசு வழக்கறிஞர் தேவச்சந்திரன், ஏகேடி பள்ளிகளின் நிர்வாக இயக்குநர் ராஜேந்திரன், தாசில்தார் அனந்த சயனன், ஆடிட்டர்கள் கோகுல்நாத், மணிவேல், டாக்டர்கள் பாபு, சக்கரவர்த்தி, இந்துபாலா, உஷா, நந்தினி, விஸ்வநாதன், லட்சுமி பிரியா, வேளாண் இணை இயக்குனர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் குழந்தைகளுடன் கலந்து கொண்ட பெற்றோர்களிடம் இந்த அழகிய தருணத்தை புகைப்படத்துடன் அதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனால் பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர்.
Dinamalar நிறுவனர் அவர்களின் பிறந்த நாள் அன்றும் காந்தி ஜெயந்தி அன்றும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு வித்யாரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுல ரொம்ப மிக மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ராஜு மருத்துவமனை சார்பாக டாக்டர் இந்துபாலா ஆகிய நானும் டாக்டர் பாபு சக்கரவர்த்தி இரண்டு பேருமே இதுக்காக பெரிய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அதாவது ஆ அப்படிங்கிறது வந்து ஒரு உயிரெழுத்து. இந்த உயிர் அப்படிங்கிறது இருந்தாதான் இந்த மெய்யான உடம்புமே சக்தி பெறும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்பிக்கை. இந்த ஆ அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு ஒரு ஞான சக்தின்னு சொல்லலாம். இந்த ஞானம் ஒண்ணு இருந்துச்சுனாலே வந்து மனிதன் அவனுக்கு தேவையான செல்வமோ அடுத்தது அவனுக்கு தேவையான சக்தி ஆற்றல் என்ன வேணாலும் நம்மளால கிடைக்க முடியும். அப்போ இது வந்து ஒரு பெரிய ஊன்றுகோலா ஒரு பேரண்ட்ஸ் மத்தியில அவங்களுக்கு தன் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத ஆழமா மனதுல பதிய வைக்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அதுவும் இந்த ஒரு எத்தனை வருஷமா இதை நடத்திட்டு இருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லா இத்தனை பேரண்ட்ஸ் வராங்க, வந்து இவ்வளோ குழந்தைங்க அவங்க ஒரு சந்தோஷத்தோட இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோன்றது பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனமாற நான் அவங்க எல்லாத்தையுமே வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். இந்த விஜயதசமி நாளில் நல்ல ஒரு வருங்கால ஒரு சமுதாயம் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கம் சார்ந்த கல்வியை பெறுவதற்காக இந்த விஜயதசமி நாளில் Dinamalar நாளிதழ் இத்தகைய ஒரு முன்மொழிவை எடுத்திருக்கிறது. அவர்கள் பணி சிறக்கவும், அன்பு தந்தை டிவிஆர் அவர்களுடைய நினைவு நாளில் அவர்களுடைய நினைவாக வருங்கால சமுதாயம் அவரை போன்ற ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க இந்த மாணவர்கள் அர்ப்பணிப்போடு ஒழுக்கம் சார்ந்த கல்வியை பெறவும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும். இது இதற்கான முன்மொழிவுகளை ஏற்பாடுகளை மிக சிறப்பாக பங்கெடுத்துள்ள Dinamalar அத்தனை அத்தனை நபர்களுக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பங்கேற்ற பங்கேற்ற பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையவும் வருங்கால சந்ததிகள் ஒழுக்கம் சார்ந்த கல்வியை பெறவும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். விஜயதசமி நாளில் சிறப்பான ஒரு கல்வியை பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Dinamalar வந்து மக்களுக்கான ஒரு சேவையாக செயல்பட்டு வருகிறது. Dinamalar சேவையில் வந்து பொதுமக்களுக்கு அனைத்து சேவையும், வர்த்தகம், சினிமா, பொருளாதாரம் மற்றும் விவசாயிகள், மகளிர்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வந்து சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி வருது. அதில் வந்து குறிப்பாக வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற இந்த குழந்தைகளுக்கு வந்து இன்னைக்கு விஜய விஜயதசமி ஒவ்வொரு வருஷமும் ஆண்டும் செய்ய நடத்தி வர அந்த இணைய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி திட்டமிட்டு அடுத்த தலைமுறையுடைய குழந்தைகள், அடுத்த தலைமுறை கொண்டு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று திட்டமிட்டு அவர்களுக்கு ஒரு நல்லதொரு கல்வியை துறக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சியை நமது Dinamalar நடத்தி வருகின்றது. இன்றைய நாளில் டிவிஆர் அமரர் டிவிஆர் அவர்கள் நினைவு தினம். அதையொட்டியும் இந்த தினமலருடைய நிகழ்ச்சிகளும் அவருடைய பணிகளும் சிறக்க வாழ்த்துகின்றேன்.
I'm doctor Usha Nandini. நான் இந்த ஸ்கூலோட அலுமினி. ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷன் வர்றது ரொம்ப கொஞ்சம் I'm grateful to Dinamalar. ஏன்னா சார் தான் வந்து என்னை இன்வைட் பண்ணார். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து it's really amazing. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து போடுறதே பெரிய விஷயம். அது ரெண்டரை வயசுலேருந்து மூன்றரை வயசு குழந்தைங்கள ஆர்கனைஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரி ஒரு கிராண்டாக பண்ணும்போது கண்டிப்பாக குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கும். ஸோ நல்ல விஷயம். ஸோ Dinamalar வருஷம் வருஷம் இதை ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எங்களை இன்வைட் பண்ணதுக்கு thank you.
Vijayadashami நாளில் தங்களுடைய இந்த நாளில் அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக முதல் வித்தானது இன்று இடப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் இங்கே இந்த குழந்தைகள் வந்து எல்லா வளமும் நலமும் பெற இறைவனை வேண்டி விரும்புகிறேன். மேலும் இந்த நிகழ்வை Dinamalar வந்து எப்பவுமே கல்வியில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. ப பட்டையன்ற இதழ் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து தான் இந்த வித்யாரம்பம்ன்ற நிகழ்ச்சியின் மூலிமா எல்லா தரப்பு மக்களையுமே கொண்டு சேர்க்கறதுல முனைப்பாக இருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு இருக்கிற நிலைமையில கல்வி வந்து எல்லாருக்கும் ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கு. அந்த கல்வியை நல்ல விதமாக ஆரம்பிக்கணும், நல்லா வரணும் அப்படின்ற எண்ணத்தோட இது இந்த நிகழ்ச்சி நல்லா நடக்குது. இதை ஆர்கனைஸ் பண்ண டீம் மெம்பர்ஸ் Dinamalar மற்றும் அண்ட் அதர் டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஒரு thank you.
சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கும் தினமலரும் மற்றும் கல்வி நிறுவனங்களில் ஏகேடியில் தங்களுடைய மாணவர்களும் பெரும் சாதனையை படுத்திக் கொண்டிருக்கும் கல்வி நிறுவனமான ஏகேடி இணைந்து நடத்தும் வித்யாரம்பம் நிகழ்ச்சிகளுக்கு இன்று பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் செலவுகளை வாழ்க்கை அடிதுணையாக இருக்கும் கல்வியை இன்று தங்களது ஒரு ஒரு பள்ளியிலும் அட்மிஷன் செய்து தங்களது குழந்தைகளுக்கு சிறப்பான கல்வியை தரும்படி வேண்டிக்கொள்கிறேன்.
ஸோ ஃபங்க்ஷன் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப். பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட கிட்ஸும் வந்து நல்ல ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். So they want to become a police or I A S or doctors, அந்த மாதிரி நிறைய ஒரு கனவுகளோடு வராங்க. ஸோ அந்த மாதிரி வரவங்களுக்கு இந்த Dinamalar இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த பொசிஷனை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ், பர்டிகுலர்லி இந்த ஏகேடி ஸ்கூல்ன்றது ஒரு பக்காவான platform. So I just wish all the best for all the students and their parents. Thank you.
என்னோட பேர் வந்து ராஜ்கமல். நான் மட்டிக்குறிச்சிலேருந்து வரேன். இந்த Dinamalar பத்திரிகையோட ஏகேடி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அரிச்சுவடிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதை நான் Dinamalar பத்திரிக்கை Dinamalar பத்திரிகை மூலமாக நான் பார்த்தேன். அதை வந்து நான் நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்தோம் இங்கே. பாப்பா வந்து அவங்க கையால் பிடிச்சி ஆன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பாப்பாவோட கல்வி வந்து முத முதல்ல நம்ம எங்கள் ஸ்கூல்லேருந்து Dinamalar மூலயமா நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாப்பாவோட ஃபோட்டோ ப்ளஸ் சர்டிஃபிகேட் வந்து எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
என்னுடைய பெயர் பாரதி. Kallakurichi கரியப்பா நகர் பகுதியிலேருந்து வரேங்க. Dinamalar பேப்பர் எங்கள் வீட்டில் தினமும் வாங்குறோம். Dinamalar பேப்பரில் இந்த மாதிரி அரிச்சுவடி நிகழ்ச்சி ஏகேடி ஸ்கூலில் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணோம். எங்கள் எங்கள் ரெண்டு பாப்பாங்களுக்கு பதிவு பண்ணோம். இங்கே வந்து ரெண்டு பேருமே எழுதுனாங்க. அது இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
மழலை செல்வங்களுக்கான வித்யாரம்பம் ஆனா ஆவண்ணா அரிச்சுவடி ஆரம்பம் நிகழ்ச்சி Dinamalar மாணவர் பதிப்பு பட்டம் மற்றும் Virudhachallam சரஸ்வதி வித்யாலயா கல்விக் குழுமம் சார்பில் Virudhachallam ஆழிச்சிக்குடி சாலையில் உள்ள சரஸ்வதி வித்யாலயா பள்ளியில் வெகு விமர்சையாக துவங்கியது. பள்ளியின் நிறுவன தலைவர் சுரேஷ் தலைமை வகித்தார். சரஸ்வதி வித்யாலயா பள்ளியின் தாளாளர் இந்துமதி சுரேஷ், பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக Virudhachallam டிஎஸ்பி பாலகிருஷ்ணன், அரசு ஹாஸ்பிட்டல் தலைமை டாக்டர் சாமிநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மழலை செல்வங்களின் விரல்களை பிடித்து பூஜை செய்து வைக்கப்பட்டிருந்த நெல்மணிகளில் ஓம் மற்றும் ஆனா எழுதி மழலை செல்வங்களோடு பெற்றோர்கள் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்களுக்கு மழலை செல்வங்களுடன் புகைப்படத்துடன் கூடிய சான்றிதழ் வழங்கப்பட்டது.